உணவுல வந்து எல்லா உணவுமே கலப்படமா இருக்கு. இந்த உணவுடைய கலப்படத்தை வந்து யாராலுமே தடுக்க முடியல அப்படின்றது ஒரு ஆதங்கமான ஒரு இது ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம எந்த ஒரு பொருளுமே வாங்க முடியல. என்ன காரணம்னா, நீங்க ஒரு மிக்சர் வாங்க கடையில பேக்கரியில போனாலும் உங்களுக்கு கலரிங் இல்லாம நீங்க பல உணவுகளை நீங்க வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. அப்படியே நீங்க பாத்தீங்கன்னா பிரியாணி வாங்க போனாலும் சரி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி பிரியாணியில எல்லாத்துலயுமே கலரிங் வந்துருச்சு. நம்ம எதையாவது ஒரு உணவை நல்ல உணவா சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நாம தயாரிக்கப்படுற உணவுலயே நச்சை கலந்து தான் நம்ம வியாபாரம் பண்றோம், சாப்பிடுகிறோம். அப்ப இந்த நச்சுத்தன்மை உள்ள இந்த கலரிங் எல்லாம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு ஆபத்து என்பதை இந்த தலைமுறை இன்னும் கொஞ்ச நாள் உணர ஆரம்பிக்க போகுது. அதுக்குள்ள ஒவ்வொருவருமே அதை நம் நம் நீங்க நீங்க யாரு நான் யாருன்றது இல்லை, நம்ம ஒரு சமுதாயம். இந்த சமுதாயத்தை எப்படி நாம பாதுகாக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தயவு செய்து நாம் சமைக்கக்கூடிய உணவுல, விற்கக்கூடிய உணவுல எந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய நான் கலர் சேர்த்து நான் உணவை தயாரி பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா நாம் தலைமுறைக்கு ஆரோக்கியத்தை கொடுத்த இதை விட சிறந்த வழியாக இருக்காது. என கலப்படம் செய்வது மிகப்பெரிய ஒரு குற்றம் என்பதை நாம் எப்ப உணரப்போறோம்னா, நம் பிள்ளைகளுக்கு மிக கடுமையான நோய் ஏற்படும் போது மட்டும்தான் அதை அதை கூட நம்ம நிறைய பேர் உணர்றதில்லை. எப்படியாவது நம்ம காசை கொடுத்து வைத்தியம் வாங்கிடலான்னு. ஆரோக்கியத்தை மட்டும் நீங்கள் வாழும் நல்வாழ்க்கையில மட்டும் இருக்கே தவிர நீங்க எந்த வகையிலேயே கோடானு கோடி ரூபாய் கொடுத்தா கூட ஆரோக்கியத்தை வாங்க. அதனாலதான் நான் பெரும்பாலும் ஆரோக்கியத்துக்கான வாழ்வியலையும் உணவு பழக்கத்தை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர மருத்துவம் மூணாவதாக தான் நான் வைத்திருக்கின்றேன். அதனாலதான் நோயை சரி பண்ண முடியுன்றது மிக வேகமாக சொல்றதுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா, நோய் தடுக்கும் வழிமுறையே மிகச்சிறந்த ஆரோக்கியம் தான்.